ஆறு மாத காலம் ஆகியும் திறக்கப்படாத அவசர சிகிச்சை பிரிவு கட்டிடம், பொதுமக்கள் கடும் அவதி. செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் பஜார் வீதியில் அரசு பொது மருத்துவமனை உள்ளது. செய்யூர், நல்லூர், புத்தூர், ஓணம்பாக்கம், தண்ணீர் பந்தல், சித்தார்காடு, அம்மனூர், கீழச்சேரி என முப்பதுக்கும் மேற்பட்ட கிராம மக்களின் பிரதான அரசு மருத்துவமனையாக உள்ளது. புறநோயாளிகள், மகப்பேறு மற்றும் அவசர சிகிச்சை என தினசரி நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் வந்து செல்கின்றனர். கிழக்கு கடற்கரை சாலை பகுதியில் அடிக்கடி சாலை விபத்துக்கள் ஏற்படுவதால் அவசர சிகிச்சைக்காக மதுராந்தகம் அல்லது செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பப்படுகிறது. அவசர சிகிச்சைக்காக நீண்ட தூரம் செல்லும் நிலை உள்ளதால் உயிரிழப்புகள் அதிகரித்து வந்தது. இதனால் செய்யூர் மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவு ஏற்படுத்த வேண்டும் என இப்பகுதி மக்கள் நீண்ட நாட்களாக வேண்டுகோள் விடுத்து வந்த நிலையில் மருத்துவமனை வளாகத்தில் சுமார் நாற்பது ஆண்டுகளுக்கு முன் கட்டப்பட்ட புற நோயாளிகள் பிரிவு கட்டிடத்தை அகற்றி பொதுப்பணித்துறை சார்பாக அறுபது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஆயிரத்து ஐநூறு சதுர அடி பரப்பளவில் புதிய கட்டிடம் அமைக்க முடிவு செய்யப்பட்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி பூமி பூஜை நடைபெற்றது. கட்டுமான பணிகள் தொடர்ந்து நடைபெற்று கடந்த ஜூன் மாதம் நிறைவடைந்தது. பணிகள் முழுதும் முடிந்து கடந்த ஆறு மாதங்களாக செயல்படாமல் திறப்பு விழாவிற்காக அவசர சிகிச்சை பிரிவு கட்டிடம் காத்திருக்கிறது. ஆகையால் துறை சார்ந்த அதிகாரிகள் அவசர சிகிச்சை பிரிவு கட்டிடத்தை செயல்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் தமிழக அரசுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.